இன்றைய பிரார்த்தனை. புனித தெரேசா மூலம் உங்கள் விருப்பம் நனவாகும் சக்தி வாய்ந்த ஜெபம். வணக்கம். குழந்தை இயேசுவின் புனித தெரேசா அல்லது லிசியூவின் புனித தெரேசா என்றும் அறியப்படும் புனிதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பிரார்த்தனைக்கு வரவேற்கிறோம். இன்று தனது பணிவு மற்றும் கடவுள் மீதான ஆழ்ந்த அன்பால் பல இதயங்களை தொட்ட இந்த புனிதரை நோக்கி நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் திரும்புகிறோம். நமது இதயத்திற்கு நெருக்கமான விருப்பத்தை நிறைவேற்ற முடியும் என்பதற்காக இந்த பிரார்த்தனை நேரத்தில் அவர் நம்மை வழிநடத்தவும் ஆண்டவரிடம் நமக்காக பரிந்துரைக்கவும் அவரை நம்புகிறோம். புனித தெரேசா, பூமியில் நன்மை செய்வதில் உங்கள் சொர்க்கத்தை கழிப்பீர்கள் என்று சொன்ன நீங்கள், இன்று என் பிரார்த்தனையை கேட்டு நான் தேடும் அருளை பெற எனக்கு உதவுமாறு கேட்கிறேன். உங்கள் எளிமை, அன்பு மற்றும் நம்பிக்கை என்னை ஊக்குவிக்கட்டும். மேலும் இந்த சிறப்பு நோக்கத்தை உங்களிடம் ஒப்படைக்கும் போது கிறிஸ்துவின் அமைதியால் நான் நிரப்பப்படுவேனாக. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஓ குழந்தை இயேசுவின் புனித தெரேசா, கடவுள் மீதான உங்கள் நிபந்தனையற்ற அன்பாலும் வாழ்க்கையின் சிறிய விஷயங்களுக்கான உங்கள் அர்ப்பணிப்பாலும் ஒரு பெரிய புனிதராக மாறிய நீங்கள், நம்பிக்கை மற்றும் விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் இன்று உங்களிடம் வருகிறேன். உங்கள் வலிமையான பரிந்துரையால் உங்களை ஆர்வத்துடன் பிரார்த்திப்பவர்களுக்கு பல அருள்களை பெறுகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். என் இதயத்தில் கொண்டுள்ள விருப்பத்தை பணிவுடன் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இங்கே உங்கள் சொந்த விருப்பத்தை அல்லது நோக்கத்தை வெளிப்படுத்துங்கள். புனித தெரேசா, உங்களிடம் பிரார்த்திப்பவர்களுக்கு விண்ணிலிருந்து ரோஜாப்பூ மழை பொழிவதாக வாக்களித்த நீங்கள், உங்கள் இருப்பு மற்றும் பரிந்துரையின் அடையாளத்தை எனக்கு அனுப்புமாறு என் முழு இதயத்தோடும் கேட்கிறேன். இது அவரது தெய்வீக விருப்பமாக இருந்தால், நம் ஆண்டவரிடமிருந்து எனக்காக இந்த அருளை பெற்று தாருங்கள். மேலும் கடவுள் எனக்கு அளிக்க விரும்பும் பதிலை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ள எனக்கு உதவுங்கள். புனித தெரேசா, உங்கள் நன்மை மற்றும் அன்பை நம்புகிறேன். மேலும் இந்த காத்திருப்பு காலத்தில் என்னுடன் இருக்குமாறு உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் எனக்கு அருகில் இருப்பதையும் எனக்காக கடவுளிடம் பரிந்துரைப்பதையும் அறிந்து, நான் எப்போதும் நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் கொண்டிருக்க வேண்டும். கடவுளின் விருப்பத்தில் பொறுமை, விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கை காட்ட எனக்கு உதவுங்கள். புனித தெரேசா, சந்தேகத்தின் தருணங்களில் என் பாதைகளை வழிநடத்துங்கள். நான் தவறிவிட்டதாக உணரும்போது என் பாதையை ஒளிரச் செய்யுங்கள். மேலும் ஒவ்வொரு நாளும் என் விசுவாசத்தை வலுப்படுத்துங்கள்.
நீங்கள் எனக்கு பெற்றுத்தரும் அருளுக்காக நான் முன்கூட்டியே நன்றி சொல்கிறேன். மேலும் நான் செய்யும் அனைத்திலும் உங்கள் அன்பு மற்றும் எளிமையின் உதாரணத்தை பின்பற்ற உறுதியளிக்கிறேன். குழந்தை இயேசுவின் புனித தெரேசா, இந்த பிரார்த்தனையில் உங்கள் இருப்புக்கு நன்றி. நான் கேட்கும் அருள் கடவுளின் விருப்பப்படி நிறைவேறட்டும். மேலும் அனைத்தும் அவரது கைகளில் இருப்பதை அறிந்து நான் அமைதி மற்றும் மன அமைதியால் நிரப்பப்பட வேண்டும். இறைவனின் தாயான மரியாளே, எனக்காகவும் பரிந்துரை செய்து உன் மகன் இயேசுவை நோக்கி என் அடிகளை வழிநடத்து. நான் கேட்ட ஆசீர்வாதங்களையும் அருட்கொடைகளையும் பெறும் நம்பிக்கையுடன் கடவுளின் விருப்பத்திற்கு நம்பிக்கையுடன் என்னை ஒப்படைக்கிறேன். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மிகவும் இரக்கமுள்ள கன்னி மரியாளே, நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பாதுகாப்பை நாடியவர்களோ, உங்கள் உதவியை வேண்டியவர்களோ, உங்கள் பரிந்துரையை கோரியவர்களோ கைவிடப்பட்டதாக எப்போதும் கேள்விப்பட்டதில்லை. இதே நம்பிக்கையால் ஊக்கமடைந்து, கன்னியர்களின் கன்னியே, என் தாயே, நான் உங்களை நோக்கி ஓடுகிறேன். என் பாவங்களின் சுமையால் புலம்பி உங்கள் பாதங்களில் விழுந்து வணங்குகிறேன். வார்த்தையின் தாயே, என் வேண்டுதல்களை புறக்கணிக்காதீர்கள், ஆனால் அவற்றை கருணையுடன் ஏற்று கேட்டருளுங்கள். ஆமென்.
பாவமற்ற மரியே, உங்களை நாடி வரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். என் கடவுளே, நான் நம்புகிறேன், வணங்குகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். நம்பாதவர்களுக்காகவும் வணங்காதவர்களுக்காகவும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறேன். மிகவும் புனிதமான திரித்துவமே, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியே, நான் உங்களை ஆழமாக வணங்குகிறேன். உலகின் அனைத்து கூடாரங்களிலும் இருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மிகவும் விலையேறப்பெற்ற உடல், இரத்தம், ஆன்மா மற்றும் தெய்வீகத்தை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். அவரே அவமதிக்கப்படும் அவமானங்கள், அவதூறுகள் மற்றும் அலட்சியங்களுக்கு பரிகாரமாக அவரது மிகவும் புனித இதயத்தின் முடிவில்லா புண்ணியங்கள் மூலமாகவும் மரியாவின் அமலமான இதயத்தின் மூலமாகவும் ஏழை பாவிகளின் மனமாற்றத்தை உம்மிடம் வேண்டுகிறேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காத்து அனைத்து ஆன்மாக்களையும் பரலோகத்திற்கு வழிநடத்தும், குறிப்பாக உமது இரக்கம் மிகவும் தேவைப்படுபவர்களை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆண்டவர் தமது முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்கச் செய்து உங்களை கிருபையில் ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவர் தமது முகத்தை உங்கள் பக்கமாக திருப்பி உங்களுக்கு சமாதானத்தை தருவாராக. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.